அடிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார், ஆனால் அடிக்க முடியவில்லை. இது சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார். எடுத்த எடுப்பிலேயே சரியான பாதை, நேரா கரெக்டான வழி, சரியான பாதை, அருமையான பாதை. இந்த பாதையை சரி கரெக்டா, அருமை அருமை, அதேதான் அதேதான் அதேதான், சரி சரி, சூப்பர் சூப்பர். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம், ஆ போதும் போதும் போதும்.
அங்க பாத்தீங்களா அந்தோனியார் அன்பியா மாட்டிவே கொண்டு வந்துட்டாங்க.
பொங்கல் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அன்பிய சகோதரர்களும்
கொடி அடிப்பதற்கு தயாராகிட்டாரு.
தயவு செய்து ஒவ்வொரு கேன்களை வைத்துக் கொண்டு அதிகமாக இருப்பவர்கள் தயவு செய்து பகிர்ந்து கொடுக்கும்படி உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்கிறேன். அப்படி ஜாஸ்தியாக இருந்தால் உடனடியாக நம்முடைய கடைக்கு முன்பாக கொண்டு தரும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி சரி, அருமையா இருந்தார், சூப்பரா அடிச்சாரு பாருங்க. தம்பி பார்த்து, ஆ மரியா ஸ்டுடியோ தம்பி, சூப்பர் தம்பி, அருமை தம்பி, அட்டகாசம் தம்பி. வாழ்க்கையில யாரெல்லாம் சரியான பாதை போட வேண்டும் என்று தெரிய வேண்டுமோ இவர் எல்லாம் கொண்டு வெற்றியப்பா, சரியான பாதை கொடுத்துருவார். அருமை அருமை, சூப்பர், அதேதான் அதேதான் அப்படியேதான் போட்டு போட்டு அப்பதான் அதே மொத்தம் கொஞ்சம் தள்ளுங்கண்ணே. அதான் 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 அதான். அட்டென்ஷன் பிளீஸ், கொஞ்சம் நவருங்க. சரியான பாதையில வந்து கொண்டிருக்கிறார். நேரா வீட்டுக்கு போறாருன்னு நினைக்கிறேன். ஒரு மனைவி அங்க இருக்கிறாருன்னு பாருங்க. ஆஹ் அவங்க மனைவி அங்கே நிக்கிறாங்க. கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கிறார். சரியான பாதை, சரியான பாதை, அட்டகாசம், அற்புதம், அபாரம், அருமை. போதுனா நீங்க அடுத்த வருஷம் நீங்க முதல் முறையாக இப்பொழுது அடிக்க வந்திருக்கின்றார். ஆஹ் வர்றாங்க பாருங்க தம்பி, திருப்பூரின் சிங்கங்கள் கிறிஸ்டோபர். ஆஹ் அவ்வளவுதான் அவ்வளவுதான், அருமை தம்பி, கரெக்டா நிக்கிறீங்க தம்பி, நீங்க சரியான பாதையில தான் நிக்கிறீங்க. சூப்பர் தம்பி, அருமை. அண்ணே போட்டக்காரனே கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க. வாங்க தம்பி, வாங்க தம்பி, கரெக்ட் தம்பி, சூப்பர் தம்பி. பாத்தீங்களா, கடுகு சிறுசானாலும் வாங்க தம்பி.
அருமை அருமை. வாங்க தம்பி, ஆ வாங்க தம்பி, வாங்க தம்பி, சூப்பர் தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி. அடி தம்பி, அதே தம்பி, அதே அதேதான் தம்பி, தம்பி அதே தம்பி, அதே தம்பி, சூப்பர் தம்பி, அருமை தம்பி. வாங்க, சூப்பர், அருமை, அப்படியேதான், அருமை அருமை, சூப்பர், அருமை. அப்படியே தயவுசெய்து டூ வீலர்லாம் அப்படியே பின்னாடி கொண்டு போயிருங்க. அருமை அருமை, அதேதான், சூப்பர், அருமைண்ணா. இதுதான் டர்னிங் பாயிண்ட். உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க எடுத்து வைக்கிற காரியம் பூராமே ஆஹா ஓஹோ சூப்பர். வாங்க தம்பி, தள்ளி நில்லுங்க, மண்டை உடஞ்சா. வாங்க வாங்க, யாரு டேய் கம்முனு இருங்க, அமைதியா இருங்க. வாங்க, சூப்பர். ஆ நான் தான் கிடைச்சேனா உங்களுக்கு? வாங்க வாங்க வாங்க. ஆ தம்பி ரெடி தம்பி, சூப்பர். அடிக்க போறார் தம்பி. இதோ இதோ அடிக்க இருக்கின்றார். இதோ கரெக்டா அம்மா போனா அடினா. ஏன்னா அண்ணா இங்கதான் வர்றீங்க, வாண்ணா. சரிண்ணா. தம்பி அஜய் ஓரமா நில்லு. ஆ தம்பி நவீன் வாங்க இங்க. நவீன் சரியான பாதையில போயிட்டு கொண்டிருக்கிறார். ஆ இருங்க இருங்க, அடிக்கடி கரெக்டா. சூப்பர், வாங்க. மற்றவர்கள் அனைவரும் நம்முடைய இந்த விளையாட்டுப் போட்டிகளை காண நீங்கள் தயவு செய்து இங்கே வாருங்கள். எவ்வளவு அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது பாருங்க. சூப்பர். அடிமேல் அடியை வைத்து வைத்து, தடியால் கை வைத்து, தடியில் கை வச்சு, கையில் தடி வைத்து இதோ அடித்துக் கொண்ட சரி, அருமையா தம்பி சூப்பரா போறாரு. யாரும் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. அருமையா இருக்கிறார். கரெக்ட், இவர் ஒருத்தர் தான் கரெக்டா போயிட்டு. சூப்பர் சூப்பர், நேரா கரெக்டா வந்துட்டாரு. சூப்பர் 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 சூப்பர், அருமை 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 அண்ணா, சூப்பர் சூப்பர். லைட்டா டான்ஸ் ஆடிட்டு, லைட்டா அப்படி டான்ஸ் ஆடிட்டு அப்படி அண்ணா நீங்க தான் பரிசு உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் அண்ணா. நகராதீங்க, அதே அதே தான் அதே தான் சூப்பர்ண்ணா.
ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். வாங்க வாங்க, சரியான பாதையில் அடிக்கிறீங்க. வாங்க வாங்க, பார்த்து. சூப்பர், அப்படியே தான் அப்படியே தான். ஐயோ அடிச்சிருவாங்களாட்டு இருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர், நெருங்கி கொண்டே இருக்கிறார். ஆகா ஆகா, தேடுகிறார். அடித்திடுவாரா? அடி.
சூப்பர், அடித்து விட்டார். ஆனால் பானை உடையவில்லை. Super super.
முயற்சி திருவினையாக்கும். ஒரு சிங்கத்தின் சரியான பாதையிலே வந்து சரியாக அடித்தார். ஆனால் அடித்தார்.
நமது இளையோர் குழுவிலிருந்து லிடியா சரியாக செல்கிறாரோ? Super super. சரியான பாதை, சரியான பாதை, சரியான பாதையில் செல்கிறார். ரிவர்ஸ் ரிவர்ஸ். என்ன சரியா? ஏதோ தேடுகிறார்கள். அவ்வளவுதான், முடிந்துச்சு. அவ்வளவுதான், முடிந்தது. இருப்பதாக கேள்விப்பட்டோம். இன்னும் யாரும் இன்னும் கலையிறங்கவில்லை. மறைக்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் இளையோர்கள் முன்வந்து வழிநடத்த அன்புடன் நமது உதவி பங்கு தந்தை கம்பு சுத்த போறாரா? Super super. அவ்வளவுதான், பாதைகள் சிறிதாகிவிட்டது. இருக்கிறாரா? லெப்டா ரைட்டா? ஆ, correct correct correct. Kabaddi kabaddi. ஆதிகாமிய கபடியை தெரிகிறார். சூப்பர் சூப்பர். அங்க பாருங்க, காலிலே கலைகண்டம். ஆ, அடிமேல் அடி வைக்கிறார். அடித்து விடுவாரா? சூப்பர். இன்னும் என்று கேள்விப்பட்டோம். எந்த பானை என்று தெரியவில்லையே. ஹலோ, சுத்தியாச்சா?
அது சூப்பர், அருமை தம்பி. ஆனா உங்க ஒருத்தர்னால தான் தம்பி இப்படி கரெக்டா வர முடியும். சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. ஆ ரைட்டு, ஆ லெப்ட், ஆ அந்த பின்னாடி, அதே அதே அருமை அருமை, சூப்பர், அருமை. ஆஹா, ஓஹோ, அதான் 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 அதான். இருக்கக்கூடிய கனியை தாங்கிக் கொண்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார். அவர் கைகளும் நீளம், அவர் கால்களும் நீளம். இதோ
ஹலோ,
சகாயமத அருளிய பொங்கலானது அற்புதமாக பொங்கியிருக்கிறது. அவர்களுடைய பொங்கலோ பொங்கல். சூப்பர். என்ன கொஞ்சம் அருமை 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 அருமை. அதே தம்பி, அதே தம்பி, அட்டகாசம் தம்பி, அடிச்சிருங்க தம்பி. சூப்பர் சூப்பர் தம்பி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அன்னை தெரசா அன்பியம்.
அருமை அருமை.
இங்க சிங்கப்பெண்ணை சுத்தி விடுங்க, ஒரு ரவுண்ட் அடிச்சு விடுங்க சிங்கப்பெண்ணை. பாத்தீங்களா, சுத்தாமே வர்றாங்க பாருங்க. சுத்தி சுத்தி அடிப்பதற்காக இதோ வந்து கொண்டிருக்கின்றார். சிறுவர்களுக்கான அருமை அருமை சூப்பர் தம்பி, அட்டகாசம் தம்பி.
அடிக்கின்றாரா? அந்தோனியார் கோயிலுக்கு செல்கிறார் அவர்கள்.
ஆமா தம்பி, அப்படியே அதே வந்து தம்பி உங்களுக்கு ஒரு ஸ்பீக்கர் போச்சுங்க. அதேதான். ஆஹ் போதும் தம்பி, வாங்க தம்பி.
அவ்வளவுதான்.
அப்படியே நீங்க பாத்துக்கங்க தம்பி, எந்த திசையில போனீங்கன்னு. மூன்று ராஜாக்கள் வந்த திசையில இருந்து ஒரு திசையில தம்பி. அதான் வாங்க தம்பி. அடுத்தது ஆரோக்கியமான அன்பத்தினுடைய தலைவர் தம்பி வினோத் அவர்கள் இப்பொழுது செல்ல இருக்கின்றார். அவர் அற்புதமாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வேடிக்கை மட்டும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்.
அவர் வேடிக்கை மட்டும்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
வேடிக்கை பார்ப்பதில் வல்லவர், நல்லவர், சிறப்பானவர்.
அடுத்ததாக
அடுத்ததாக எங்கள் அருமை அண்ணன் தம்பு அவர்கள் சரியான நேராக அவருடைய இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார். தயவு செய்து வழிவிடுங்கள், நேராக அவருடைய இல்லத்திற்கு செல்கிறார்.
கலைஞரிடம் உள்ளார். நமது யூத்தின் மானத்தை காப்பாற்றுவார் என்று நம்புகிறேன். அடுத்ததாக
அடுத்ததாக சிங்கப்பெண்.
சரியாக
தம்பி வீட்டுக்கு போறாங்க, வழிவிடுங்க. தம்பி வீட்டுக்கு போறாங்க, வழிவிடுங்க.
ஆட்டோ ஒன்று பிடிச்சாங்க.
கடையில சோமாரம் வராங்க வர்றாங்க. தம்பி கடையில் வழிவிடுங்க. தம்பி ஐயா, ஐயாப்பா, தம்பி வாங்க வாங்க. உரியடிக்கு அன்போடு வைக்கின்றோம்
நவீன்ராஜ் அவருடைய தந்தை அவர்கள் அவருக்கு சொல்லிக் கொடுத்தபடி உரியடிப்பாரா?
அடுத்ததாக அப்படியே
அடிப்பாரா?
அருமை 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 அட்டகாசம் அட்டகாசம்.
ஒரே ஒரு முறை
கத்தியை போல வைத்தார். அன்பார்ந்தவர்களே, பொற்காசுகளை எடுத்தவர்கள் உடனடியாக என்னிடம் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த பொற்காசுகளை நான் மீண்டுமாக திருவிளையாடல் டைரக்டரிடம் கொடுக்க வேண்டும்.
இன்னும் கடைசியாக மூன்று நபர்களே இந்த போட்டியில் விளையாட முடியும்.
இது பொற்காசுகள் இல்லை.
சரியான பாதையில வந்து கொண்டிருக்கின்றார். தம்பி, உங்களுக்கு வந்து ராங் கைடு கொடுக்குறாங்க, லெப்ட் ரைட் வாங்க, அதெல்லாம் கேட்காதீங்க, அடிச்சிடலாம், அவ்வளவுதான். இன்னும் ஒரு ஸ்டெப் வச்சீங்கன்னா சட்டி தாண்டிடுவீங்க, அவ்வளவுதான். அதேதான் அதேதான் தம்பி. அருமை தம்பி, தம்பி அருமை. உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு தம்பி. தம்பி உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு, நல்ல ஃபியூச்சர் இருக்கு.
நமது இளம்
வாங்க, அடுத்து அவரு வாங்க, வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. தம்பி தம்பி கரெக்டா வர்றாங்க, தம்பி கரெக்டா வர்றாங்க, கரெக்டா உள்ள வாங்க தம்பி, வாங்க வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க.
அவரது வயது அறுபத்தி இரண்டு, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கின்றார். எதிர்பார்த்த ஒரு
இது சிலம்பம் இல்லை, இது முன்னோடி.
சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
இரும்பு கடியானது முதல் சுற்று முடிந்துள்ளது. அருமை, அட்டகாசம். அடிப்பதற்காகவா அல்லது அந்த கிளையை அடிப்பதற்காகவா? அல்போன்சா அன்பிய குழுவின் பொங்கலானது பொங்கி இருக்கிறது. அன்பிய குழுமத்திற்கு அன்பின் வாழ்த்துக்கள். சரியாக தம்பி, உங்களுக்கு லெப்ட் ரைட்னு சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்றாங்க. நீங்க கரெக்டா நிக்கிறீங்க. கரெக்டா அடிச்சோம்னா சரியான அடி. ஆ, அருமை. சரியா பானைக்கு நேரம் நிக்கிறீங்க. அருமை. அததான் அததான் தூக்குங்க, அப்படித்தான்.
அடுத்தது
கடைசி கடைசி நபராக அசீசியா அன்பிய பொங்கலானது அற்புதமாக பொங்கியிருக்கிறது. அன்பிய குடும்பத்தாருக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
அடுத்ததாக வள்ளி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வள்ளியை முதலாக கிடைக்கிறது. வலிக்குமா?
வள்ளிக்கு வலிக்கக்கூடாது.
தொடர்ந்து இந்த தருணங்கள் அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் எங்களுக்கென்று செய்து கொண்டிருக்கின்றார்.
கரெக்டா வர்றாங்க, சூப்பரா வர்றாங்க, அருமையா வர்றீங்க, கரெக்டா வர்றீங்க. வாங்க வாங்க, சூப்பர் சூப்பர், அட்டகாசம். யாரும் சொல்லாதீங்க, கரெக்டா வர்றாரு, சரியா வர்றாரு, சரியான பொற்காசுகளை பொறுக்குங்கள். சிசிலியம்மாள் அன்பிய பொங்கலானது அற்புதமாக பொங்கி இருக்கிறது. அடிச்சவரா? அடடட. சிசிலியம்மா அன்பிய குடும்பத்தார் தான் இந்த வருட உரிய அடித்திருக்கிறார்கள். அன்பு குடும்பத்தாருக்கும் அடித்த அன்பு சகோதரருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அந்த உரிக்குள் இருந்த ஏழு தங்க காசுகள் எடுத்துட்டீங்களா? பாத்தீங்க, அதைத்தான் நீங்க அடிச்சோன்னே இருக்கணும். அடுத்ததாக படத்திலே லக்கி அவர்கள் கொடுத்த அந்த
நம்பர்
யார் வெளியே செல்வது?
இரண்டு.
இரண்டு.
இரண்டாம் நம்பர். அடுத்த நம்பர் இரண்டு. யாரும் இல்லையா? இல்லை.
மங்களம் தங்கிட இறைமகன்.
ஒன்று. இன்றும் மூன்று நபர்கள் உள்ளார்கள்.
கோதுமையே அப்பமே திருவுடல் கனி திராட்சையே இயேசுவின் உதிரம்.
மூன்று பேரும் ஒரு ஒரு நம்பரில் நிற்கவும். நம்பர்
கொடைகளாய்
அடுத்த நம்பர் ஐந்து.
அன்பிய பொறுப்பாளர்கள் கொஞ்சம் உதவி செய்யுங்கள்.
பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திருப்பலியானது நடைபெற உள்ளது. கேட்டுக்கொள்கின்றோம். திருப்பலியானது ஆரம்பிக்க உள்ளது. அனைவரும் திருப்பலியில் பங்கேற்க அன்புடன் அழைக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கருத்தோவிய விளக்கம். யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கருத்தோவியத்தில் இடம்பெற்றுள்ள நான்கு நிறத்திலான மானிட உருவங்கள் உலகின் நான்கு திசைகளிலிருந்தும் வருகின்ற ஒரே மானிட சமூகத்தை குறித்து காட்டுகிறது. அவர்கள் ஒவ்வொருவரும் மற்றவரை அரவணைத்துக் கொள்வது ஒற்றுமை என்னும் மானிட உரை உறவையும் சுட்டிக்காட்டும் செயலாக காட்டப்படுகிறது. முதன் முதலாக தரப்பட்டுள்ள மானிட உருவம் திருச்சிலுவையை தாங்கி பிடிப்பது போல் சித்தரிக்கப்பட்டுள்ளது. நாம் நம் வாழ்வில் எப்போதும் கொண்டிருக்க வேண்டிய கிறிஸ்துவ எதிர்நோக்கை அதிலும் சிறப்பாக நமது வாழ்வின் இயலாமைகள் மத்தியில் எழும் எதிர்நோக்கு என்னும் மிக உயர்ந்த நம்பிக்கை பிடிப்பை உயர்த்தி காட்டுகிறது. இந்த நான்கு மானிட உருவங்களில் கீழே எழும் அலைகளையும் காண தவறக்கூடாது. ஏனென்றால் நமது நம்பிக்கை திருப்பயணம் என்பது எப்போதுமே அமைதியான அலைகள் இல்லாத, பேரிரைச்சல் இல்லாத தண்ணீரின் மேல் பயணிக்கும் வாழ்வு அல்ல. இந்த கருத்தோவியத்தில் இடம்பெற்றுள்ள சிலுவையின் கீழே தரப்பட்டுள்ள நங்கூரம் மானிட வாழ்வின் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் பயணிக்கும் நம் வாழ்வையும் பயணிக்கும் படகையும் உறுதியாய் நிலைநிறுத்தி இருக்கிறது. அவசர காலங்களில், ஆபத்து காலங்களில் எதிர்நோக்கு எனும் நங்கூரம் நம்மை அழிந்து விடாமல், ஆபத்தில் உழன்று விடாமல் நம்மை நாம் பயணிக்கும் கப்பலையும் தாங்கி நிற்கிறது. யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முழு கருத்தோவியம் நோக்குகின்ற போது நம் பயணம் தனி மனித பயணமாக அல்ல, ஆனால் இணைந்து பயணிக்கும் பயணமாக நம்பிக்கை வாழ்வுக்கு மிக அடிப்படையாக தேவைப்படும் திரு சிலுவையின் மீதான நமது பிடிப்பையும் பற்றையும் இது குறித்து காட்டுகிறது. இந்த ஓவியத்தில் இடம் இருபத்தி ஐந்தின் ஒருதுவாக்கி தரப்பட்டுள்ளது. எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்பது பசுமை நிறத்தில் குறிக்கப்பட்டு வாழ்வின் நிலையை, வளரும் நிலையை, வளமையின் நிலையை குறித்து காட்டுகிறது. அனைவரும் வருகை பாடலுக்காய் எழுந்து நிற்போம்.
புத்தொளி கண்டது பூவுலகு, புவியின் சிறப்பு அவர் பிறப்பு. புத்தொளி கண்டது பூவுலகு, புவியின் சிறப்பு அவர் பிறப்பு. வாரி வாரி இறை குலமே, வாரி வாரி இறை குலமே. மார்கழி பொழில் மாமகன் பிறந்தார், மகிழ்வோம் வாருங்கள். அரசர்கள் வந்தனர், இளையர்கள் வணங்கினர் உமை கண்டு. நல்மனத்தோராய் நாங்களும் வந்தோம் உமை காண. அரசர்கள் வந்தனர், இளையர்கள் வணங்கினர் உமை கண்டு. நல்மனத்தோராய் நாங்களும் வந்தோம் உமை காண.
அப்புறம்.